ஒரு பெண் தாழ்த்தப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து குழந்தை பருவத்திலேயே விலை கொடுக்கப்பட்டாள். பாலியல் வன்கொடுமைகள், மான நஷ்டம், துயரம் அனைத்தையும் சுமந்தவள். ஆனால் ஒரு நாள் தன் கைகளில் துப்பாக்கி எடுத்தாள். பழிவாங்கினாள். நீதியை கேட்கவில்லை, நீதியை வழங்கினாள். அவள் பெயர் பூலான் தேவி. இந்த வீடியோ இந்தியாவின் பதக்க ராணி என அழைக்கப்பட்ட நிஜ வாழ்க்கையில் நடந்த கோரமான ஆனால் புரட்சிகரமான கதையின் ஒரு பகுதி. இதில் அவளது வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டங்களும் அவமானம், மாறுபாடு, வெகுளி, நம்பிக்கை, அரசியல் அனைத்தும் இருக்கின்றன. அவளின் வாழ்க்கை ஒரு படம் அல்ல, அது படத்தையே மிஞ்சும் ஒரு உண்மை. ஒரு சிறுமியின் சோக ஆரம்பம். பூலான் தேவி 1963 உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ஜாலோன் மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார். அவள் பிறந்த சமூகம் மலா ஜாதி, சமூகத்தின் மிகக் கீழ்ப்பட்ட தரம். பூலானின் குடும்பம் நிலமற்ற ஏழைகளாக இருந்தது. பசுமை பசும்புல்கள் நடுவே குழந்தைகள் ஓடி விளையாடும் அந்த கிராமத்தில் பூலானின் குழந்தை பருவம் மட்டும் சுதந்திரமில்லை. 10 வயதிலும் இல்லாமல் 11வது வயதில் பூலானை ஒரு 35 வயது ஆணிடம் திருமணம் செய்து வைக்கப்பட்டார். அவரால் அடிக்கடி பாலியல் வன்கொடுமைகள் செய்யப்பட்டதாம். இன்னும் சிறுமியான ஒரு பெண் சத்தமிட முடியாத அவமானம், பிழைக்கும் வழியின்றி துடித்தாள். தன் குழந்தை பருவத்தை இழந்தவள் இரவில் கதறும் தனிமையைத் தவிர வேறு எதுவும் இருக்கவில்லை. சமூகத்தின் தவறான போக்கு அவளை ஒரு கொள்ளைக்காரியாக மாற்றியது. சில வருடங்களில் பூலான் தன் கணவனிடமிருந்து தப்பினார். இறுதியில் தந்தை வீட்டுக்கே திரும்பினார். ஆனால் அங்கேயும் சமுதாய பாகுபாடு, குடும்பச் சண்டைகள், அவமானம் தொடர்ந்தன. இதில் ஒரு நாள் தாக்குதல் ஏற்பட்டது. பூலானை சில உயர்ந்த ஜாதிக்காரர்கள் கடத்தியதாம். அவர்கள் அனைத்து விதமான பாலியல் துன்புறுத்தலையும் இழைத்தனர். தான் பெண்மையை இழந்துவிட்டதாக சமூகத்தால் தூக்கி வீசப்பட்டாள். அதுதான் அவள் ஒரு கொலைகாரியாக மாறிய நேரம். பூலான் ஒரு இடத்தில் தப்பிச் சென்று வனத்திற்குள் புகுந்தாள். அங்கே ஒரு பாண்டிட் வீரேந்தர் சிங் என்பவரால் அழைக்கப்பட்ட பேண்டிட் கேங் சேர்ந்தார். அங்கேயே அவளுக்கு பாதுகாப்பும் பழிவாங்கும் வாய்ப்பும் கிடைத்தது.
தனக்கு இடர்படுத்தியவர்களை, உயர்ந்த ஜாதிக்காரர்களையும் வன்கொடுமை புரிந்தவர்களையும் அதிகரித்த நோக்கத்துடன் அடையாளம் கண்டு கொண்டாள். வனத்தில் சேர்ந்த பிறகு பூலானுக்கு ஒரு எண்ணம் மட்டும் தொடர்ந்து சுழன்றது. என்னை சிதைத்தவன் இன்னும் வாழ்கிறான். இதற்கு நீதி வேண்டுமா? வேண்டாமா? அவள் தேடியவன் அவளுடைய பழைய கணவர் புதிலால். அவன்தான் சிறுவயதில் பணம் கொடுத்து திருமணம் செய்து அவளை வன்புணர்ச்சிக்கு ஆளாக்கினவன். ஒரு நாள் அவரது இருப்பிடம் அறியப்பட்டதும் பூலான் நெருங்கினார். கையில் துப்பாக்கி. உள்ளத்தில் நீண்ட காலம் கொதித்த காயம். அவள் சுடினாள். மக்கள் முன்னிலையில் புதிலால் தரையில் விழுந்தான். பூலானின் நியாயப் போராட்டத்தின் முதல் இரத்ததுளியாக. அவனை சுட்டுக் கொன்றாள். பூலானை கொலைக்காரியாக இல்லாமல் பழிவாங்கும் நியாயத்தின் உருவாக மாற்றியது. இதுதான் பூலான் தேவி செய்த முதல் கொலை. அதை ஒரு கொடூரச் செயல் என்று சமூகம் மோசித்தாலும் அவளுக்குள் அது ஒரு நீதிக்குரல். பெஹமாய் கிராம கலவரம், பதக்க ராணியின் பிறப்பு. 1981 இந்திய அரசியல் வரலாற்றில் ஒருபோதும் அழியாத ஆண்டு. பெஹமாய் என்ற கிராமத்தில் பூலான் தேவி தலைமையில் ஒரு குழு 22 உயர்ந்த ஜாதி ரவுடிகளை சுட்டுக் கொன்றது. இந்தச் சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சி கிளப்பியது. ஏன் அவ்வளவு பேர்? ஏன் அந்த கிராமம்? அவை பாலியல் வன்கொடுமை, சமூக அடக்குமுறை, கடுமையான சித்திரவதை, இவை அனைத்துக்கும் பழிவாங்கும் நடவடிக்கையாக இருந்தது. 3 ஆண்டுகளுக்கு மேல் பூலான் தேவி காட்டில் மறைந்திருந்தார். அவளது படம், அவளது பெயர் பத்திரிகைகளின் முன்னிலை படைத்தது. பதக்க ராணி, இந்தியாவின் ராபின்ஹுட், நீதி கொண்ட கொள்ளைக்காரி என்ற பட்டங்கள் ஒலிக்கத் தொடங்கின. சரணடைப்பு, ஒரு புரட்சியாளின் நிலைத்துவம். 1983 பூலான் தேவி சரணடைந்தார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன், அவளுக்கு மரண தண்டனை இல்லை, அவள் கும்பலை பரிந்துரைக்க வேண்டாம் மற்றும் அவளது சமூகத்தினருக்கு சமத்துவம் வழங்கப்பட வேண்டும். 7 வருடங்கள் சிறையில் இருந்த பின் 1994 இல் விடுதலை. இந்த விடுதலையின் பின்னால் இருந்தது மக்கள் ஆதரவும் சமூக சமத்துவக் கட்சி ஆதரவும். திருமண வாழ்க்கை. சிறையிலிருந்து வெளியே வந்த பிறகு பூலான் தேவி உமேத் சிங் என்ற சமூக ஆர்வலரையும் அவரது நீண்ட நாள் ஆதரவாளரையும் திருமணம் செய்து கொண்டார். உமேத் சிங் பூலானின் அரசியல் பயணத்திலும் உறுதியான துணையாக இருந்தார். அவர்கள் திருமணம் பூலான் தேவி வாழ்க்கையின் புதிய தலைப்பாக அமைந்தது. அதில் அமைதி, உறவு தழுவல் மற்றும் ஆதரவு கூட இருந்தது.
இந்த திருமணத்தின் முக்கிய அம்சங்கள் அன்பு மற்றும் புரிதலின் மேல் அடிப்படையிலானது. பூலானின் வாழ்க்கை புண்களையும் வன்முறைகளையும் புரிந்து கொண்டு அவர் அவருக்கு துணையாக இருந்தார். அரசியலில் துணையாக இருந்தவர் உமேத் சிங் பூலானின் தேர்தல் பிரசாரங்களில், பொதுக்கூட்டங்களில் மற்றும் அவருடைய பாதுகாப்பிலும் முக்கிய பங்கு வகித்தார். இந்த திருமணம் பூலான் தேவியின் பரிதாபமான வாழ்க்கையில் ஒரு ஓய்வும் நிம்மதியும் கொண்டு வந்ததாகும். அரசியல் வாழ்க்கை. 1996 இல் சமாஜ்வாதி கட்சியின் சார்பில் பூலான் தேவி லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு மிர்சாபூர் தொகுதியில் வெற்றி பெற்றார். பின்னர் அவர் சமூக நீதிக்காக குரல் கொடுத்தார். வசதிகள் இல்லாதவர்களுக்கு நில உரிமை, பெண்களின் பாதுகாப்பு, சாதி அடிப்படையிலான வன்முறை ஆகியவை தொடர்பான பிரச்சினைகளில் அவர் பேசினார். மரணமும் மர்மமும், ஆனால் மனதில் தீராத நினைவுகள். 2001 பூலான் தேவி தில்லியில் புரோட் இல் சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரை சுட்டவர் ஸ்ரீராம் செனாவின் உறுப்பினர். அவள் பெஹமாய் படுகொலைக்கு பழிவாங்கவே கொன்றதாக கூறினார். ஆனால் பூலானின் மரணத்திற்கு பின்னால் இன்னும் அரசியல், சாதி, பழிவாங்கும் சதி இருக்கிறதா என்ற கேள்வி எப்போதும் நிலைத்திருக்கும். அவள் கொள்ளைக்காரி. ஆனால் ஏழைகளுக்காக நீதியை வழங்கிய நியாயக்காரி. அவள் கொலைக்காரி. ஆனால் தன்மீது ஏற்பட்ட கொடுமைகளுக்கு மறுமொழி சொன்ன பெண். அவளின் வாழ்க்கை நம் சமூகத்தின் அறிக்கையாக மாறிவிட்டது. பூலான் தேவி மரித்துவிட்டார். ஆனால் அவள் எழுப்பிய குரல் இன்னும் எதிரொலிக்கிறது. மனித நியாயத்திற்கு சில நேரங்களில் சட்டம் வரவில்லை, ஆனால் சிலர் நீதியை தங்களால் உருவாக்கினார்கள். அவள் அதில் முதலவர். பூலான் தேவி இந்திய அரசியலிலும் சமூக நீதி போராட்டத்திலும் ஒரு அழியாத அடையாளம். அவள் இறந்தாலும் அவளின் குரல் இன்னும் ஒலிக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. மேலும் ஒரு வித்தியாசமான தகவலுடன் சந்திக்கலாம்.